Nej.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நபிகளாரின் பொன்மொழிகள். தூய்மை என்பது நம்பிக்கையின் பாதியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுடன், என் தோழர்களே, அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தது தூய்மை. தூய்மையில்லாத இதயத்திலும் தூய்மையில்லாத உடையிலும் ஈமான் நிலைக்காது. அதற்கு அபு மாலிக் அவர்கள் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் உடலை சுத்தமாக வைத்தால் போதுமா என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, இதயத்தையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பொறாமை, வெறுப்பு, அகம்பாவம் இவை இதயத்தின் அழுக்கு. இவற்றை நீக்கினால்தான் முழுமையான நம்பிக்கை பெறுவாய். அதற்கு அபு மாலிக் அவர்கள் பிறரிடம் சொன்னார், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயால் கேட்டேன், தூய்மை என்பது ஈமானின் ஒரு பாதியாகும் என்று கூறினார். அறிவித்தவர் அபு மாலிக் அல் அஷரி ரசூல் ரலியல்லாஹு அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.